ஒரு வழியா nayantharaவோட கல்யாண கேசட்டை சரி சரி டாக்குமெண்ட்ரியை பார்த்து முடிச்சாச்சுப்பா. நெட்ஃபிளிக்ஸ்ல nayantharaவோட nayanthara Beyond The Fairy Tale அப்படின்ற ஒரு Documentry வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ஒரு Documentry எப்படி இருக்கணும் அப்படின்னு பாக்குறதுக்கு நிறைய பேர் கொஞ்சம் ஆர்வமா வந்திருந்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் அப்படி. ஆனா உண்மையிலே இந்த Documentry நல்லா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கும்போது எங்கேயுமே இது ஒரு Documentry அப்படின்ற ஃபீலை கொடுக்கவே இல்லைங்க. ஒரு கல்யாண கேசட் மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் வரைக்கும் போகுது. ஸ்டார்டிங்ல nayanthara எப்படி வந்து சினி ஃபீல்டுக்குள்ள வந்தாங்க, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்றத வந்து காமிச்சாங்க. அது கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான போர்ஷனா வந்து இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க எப்படி விக்னேஷ் சிவனை வந்து லவ் பண்ணாங்க, எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து காமிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது முழுக்க முழுக்க அப்படியே ஒரு கல்யாண கேசட்டை பாக்குற மாதிரி தாங்க வந்து இருந்துச்சு. இதுலயும் இந்த கல்யாண சீன்ஸே வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வந்து வருது. இதுல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புகழ்ந்துக்கிறாங்க. ஒண்ணு nayanthara என்ன சொல்றாங்க அப்படின்னா, விக்னேஷ் சிவன் மாதிரி பையனை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, இவர் எனக்கு தகுந்த கரெக்டான பையனா இருக்காருன்னு இவர் ஒரு பக்கம் புகழ்றாங்க. இன்னொரு பக்கம் விக்னேஷ் சிவன் இருந்துகிட்டு nayanthara மாதிரி ஒரு பொண்ணு எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி புகழ்ந்துக்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் புகழல அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் புகழ்றதுக்கு வேற ஒருத்தவங்க வந்து புகழ்றாங்க. ராதிகா, அட்லி, விஷ்ணுவர்தன் இது மாதிரி யாராவது வந்து ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி புகழ்ந்து தள்ளிக்கிறாங்க. இதுதான் இந்த ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்ரியிலே வந்துருந்துச்சு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதை காமிக்கிறாங்க, முன்னாடி ஒரு ஒட்டு பின்னாடி ஒரு ஒட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டு இதை வந்து Documentry அப்படின்னு வெளியிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது இதை போய் டாக்குமெண்ட்ரின்னு சொன்னோம்னா உண்மையான டாக்குமெண்ட்ரிய என்ன சொல்வாங்கன்னே தெரியலங்க. ஆனா இந்த விஷயத்த பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் அப்ப புரியலங்க, இப்ப புரியுது. இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியை வெளியிடுறதுக்கு முன்னாடி nayanthara தனுஷுக்கு எதிராக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தனுஷ் வந்து இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில நானூறு ரவுடிதான் பட சீன்ஸை வந்து போடுறதுக்கு என்ஓசி தரவே இல்லை, அவர் வந்து வேணும்னே எங்க மேல வந்து வெறுப்பை காட்டிட்டாருன்னு சொல்லி இது மாதிரி nayanthara வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த நானூறு ரவுடிதான் சீன்ஸை போட்டிருந்தா கூட இந்த Documentry ஒன்னும் இன்ட்ரெஸ்டிங்காலாம் வந்து இருந்திருக்காதுங்க. ஏன்னா இந்த Documentry பெருசா இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லவே இல்லை. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தனுஷை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து பண்ணிருக்காங்க. நம்ம பாட்டுக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து வீடியோ வெளியிட்டோம் அப்படின்னா அவங்க அவங்க இருக்கிற பிஸில கண்டிப்பா நம்ம படத்தை பார்க்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆயுதத்தை கையில எடுப்போம். தனுஷுக்கு எதிராக ஒரு அழி அறிக்கையை விட்டு தனுஷை வந்து நம்ம கொஞ்சம் திட்டி திட்டி பேசணும் அப்படின்னா அப்ப தனுஷ் ஃபேன்ஸ் வந்து பார்ப்பாங்க, என்னதான் இந்த டாக்குமெண்ட்ரியில இருக்கு அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் பார்க்கவாது வருவாங்களே. அதுல இருந்து அப்படியே ஒரு ஹைப் கிரியேட் ஆகி இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியை நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம ஒரே ஒரு அறிக்கையை மட்டும் வெளியிடுவோம், இதுவே பெரிய மார்க்கெட்டிங்கா மாறிடும்னு nayanthara பொறுத்த வரைக்கும் தனுஷை எதிர்த்து இதை ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. எனிவே, எப்பயும் வந்து சர்ச்சை கிளம்புனா அதுக்கான ஆதரவும் இருக்குமா இல்லையா? இந்த ஒரு சர்ச்சைக்கு அப்புறம் இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியை போய் நிறைய பேர் நெட்ஃபிளிக்ஸ்ல பார்த்து நொந்து போனாதான் மிச்சம். நீங்க இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த Documentry எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.